ஆமென். அப்படியே உட்காருவோம். ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால் விசுவாசம். விசுவாசத்தை குறித்து தான் ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோடு கூட பேச சித்தமா இருக்கிறார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். விசுவாசிக்கிறவனுக்கு தான் எல்லாமே என்ன செய்யும்? கூடும். நம்ம பேரே என்னது? விசுவாசி. நம்மளாம் யாரு? விசுவாசி. விசுவாசிக்கு விசுவாசமே இல்லைன்னா என்ன பண்றது? எந்த ஒரு காரியத்தை நம்மளால சுதந்திரிக்க முடியாது. அப்போ விசுவாசம் நமக்கு ரொம்ப முக்கியமா இருக்கிறது. மத்தேயு சுவிசேஷம் 21வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிங்களேன்.
இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாயிருந்தால் இந்த அத்தி மரத்துக்கு செய்ததை நீங்கள் செய்வதும் அல்லாமல் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படியாகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆமென். இங்க பாரு, ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசத்தை குறித்து தான் இந்த வேதம் நமக்கு சொல்லுகிறது. எப்படின்னா, ஒரு கிறிஸ்தவன் அற்புதங்களுக்காக தேவ சமூகத்துல வரும் பொழுது அவர் அந்த அற்புதங்களை என்ன பண்றாரு? கண்டிப்பா அவருக்கு தருகிறார். ஒரு கிறிஸ்தவனுக்கு அற்புதங்களுக்கு தேவன் விசுவாசிகளுக்கு அந்த பரிசுத்த ஆவியானவர் செய்யற காரியம் என்ன தெரியுமா? இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை செய்யக்கூடியவர். நம்முடைய ஆண்டவர் ஒரு சாதாரண தேவனே கிடையாது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடியவர் தான் நம்முடைய ஆண்டவர். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த அத்தி மரத்தை குறித்த ஒரு காரியத்தை சொல்றாரு. என்னன்னா, இயேசு விசுவாசத்தையும் ஜெபத்தையும் குறித்து பேசுகிறார். நமது ஜெபங்களுக்கு தேவனுடைய பதில் எப்படி இருக்குன்னா, ஜெபத்தோடு நம்முடைய விசுவாசம் ஜெபத்தோடு இருக்கிறது. அவர் அத்தி மரத்தை பார்த்து சொல்றது மாத்திரம் அல்ல, இந்த சமுத்திரத்தை பார்த்து கூட நீங்க தள்ளுண்டு போன்னு சொன்னா கூட என்ன செஞ்சிருமா? போயிருமா. அப்படி ஒரு விசுவாசம் நம்மளுக்குள்ள என்ன செய்யணும்? வேணும்ன்றாரு. எத்தனை பேருக்கு அந்த விசுவாசம் இருக்குது? விசுவாசிகள் தான் நம்ம பேர் வச்சிருப்போமே தவிர நமக்குள்ள விசுவாசம் என்ன செய்யாது? இருக்காது. விசுவாசம் இல்லாம இருந்தோம்னா நம்ம எந்த ஒரு காரியமே நம்மளால சுதந்திரிக்கவே முடியாது. அது நடக்கும் என்ற விசுவாசம் இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை நான் உங்களுக்கு செய்வேன்னு சொல்றாரு. ஆனா நமக்குள்ள என்ன இல்லை? விசுவாசம் இல்லை. அத்தி மரத்தை பார்த்து அவர் என்ன பண்ணாரு? அவர் அந்த 18வது வசனத்தை வாசித்து பாருங்க. காலையிலே அவர் நகரத்துக்கு திரும்பி வருகையில் அவருக்கு பசி என்ன செஞ்சது? உண்டாயிற்று. அப்பொழுது வழி அருகே ஒரு அத்தி மரத்தை கண்டு அதனிடத்துல போய் அதிலே இலைகள் அன்றி வேறு ஒன்றும் என்ன செய்யல, காணாமல், இனி ஒரு காலம் உன்னிடத்துல கனி உண்டாயிருக்க கடவது என்றார். உடனே அந்த அத்தி மரம் என்ன ஆயிடுச்சா?
ஆண்டவருக்கு பசி வந்துருச்சு, தாகம். அந்த பசி தாகத்துல அவர் எதிர்பார்க்கிறார். என்ன எதிர்பார்க்கிறான்? அந்த மரத்துல ஏதாவது ஒரு கனி இருக்குமான்னு கேட்கிறாரு. ஆனா அந்த கனி இல்லை. கனி இல்லாதனால அவருக்கு என்ன வந்துருச்சு? கோவம் வந்துச்சு. ஏன்னா இலைகளோடு இருக்கிறது. இலைகள் இருந்தா எப்படியோ கனி என்ன செய்யும்? இருக்கும். இலைகள் இருக்கிறது, செழிப்பா இருக்குது இலை. ஆனா அதுக்குள்ள என்ன இல்லை? கனி இல்லை. கனி இல்லாத ஒரு வாழ்க்கை, கனி இல்லாத ஒரு ஜீவியத்தை கர்த்தர் வெறுக்கிறார். நாம் ஏதாவது ஒன்று ஆண்டவருக்காக கனி கொடுக்கிறவர்களாய் நாம் என்ன பண்ண வேண்டும்? இருக்க வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிற ஒரு காரியமா இருக்கிறது. அந்த 22வது வசனத்துல, நீங்க மேலும் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்துல எவைகளை கேட்பீர்களோ அவைகள் எல்லாம் பெறுவீர்கள் என்று என்ன செய்யணும்? நம்பணும். இந்த கால வேளையில இன்னைக்கு நம்ம ஜெபித்த ஜெபங்கள் எல்லாம் தேவன் கேட்பார் என்று நம்மளுக்கு விசுவாசம் என்ன செய்யணும்? இருக்கணுமா இல்லையா? இருக்கணும். கர்த்தர் இந்த வருஷத்தினுடைய வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு என்ன செய்வார்? பலிக்க செய்வார். ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசிங்க, விசுவாசிங்க. நம்ம எல்லாரும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க தான். நம்மளுக்குள்ள விசுவாசம் ரொம்ப முக்கியமா இருக்கிறது. ஆண்டவர் சொன்னாரு, அந்த மரம் எப்படி இருந்தது? எப்படி பாக்குறதுக்கு எப்படி இருந்தது? இலைகளோட செழிப்பா தான் இருந்துச்சு. ஆனா அந்த மரத்துக்குள்ள என்ன இல்லை? கனி இல்லை. கனி இல்லாத ஒரு வாழ்க்கை அது செத்ததா இருக்கிறது. நாம் கனி கொடுக்கிறவளா இந்த வருஷத்துல என்ன பண்ணணும்? இருக்கணும். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்றாரு ஜெபத்தோடு, அந்த வசனமும் அதுதான் சொல்லுகிறது பாருங்க. ஜெபம் இருக்கணும். ஜெபத்தையும் ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிறார் பாருங்க. மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய், எப்படியா? விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்துல எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் என்ன செய்வீங்க? பெற்றுக்கொள்வீங்க. நீங்க ஜெபத்துல எதை கேட்கிறீங்களோ அதையெல்லாம் என்ன செய்வீங்க? பெற்றுக்கொள்வீங்க. ஜெபம் உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். ஜெபத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுங்க, விசுவாசத்தோடு இருங்க. அந்த விசுவாசத்தை குறித்து நம்ம ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்களேன். ஒரு பெருமையாக ஒரு மனுஷனை பார்த்து, நூற்றுக்கு அதிபதியை பார்த்து ஆண்டவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்னன்னா, மத்தேயு சுவிசேஷம் 8வது அதிகாரம், அதை வாசிங்களாமா? 5வது வசனத்தை.
இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான்.
ம் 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 பாரு, ஆண்டவரிடத்துல ஒரு நூற்றுக்கு அதிபதி என்ன செய்யறான்? வர்றான். வந்து என்ன சொல்றான்? ஆண்டவரே, என் வேலைக்காரன் எப்படி இருக்கிறான்?
என் வேலைக்காரன் திமிர்வாதக்காரனா இருக்கிறான், அவன் கொடிய வேதனை என்ன செய்யறான், அனுபவித்து கொண்டு இருக்கிறான். அவனை என்ன பண்ணுங்க, சொஸ்தமாக்குங்க அப்படின்னு ஆண்டவரிடத்துல கேட்கிறான். அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, அடுத்த வசனம்.
அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார்.
அதற்கு இயேசு, நம்ம ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் பாருங்க. அவன் கேட்ட உடனே சொல்றாரு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்று சொல்றார். பாருங்க, அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்றாரு, பிரதித்திரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் நீங்க என்ன பண்ணுங்க சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாயிடுவான்.
பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எச்சமா நூற்றுக்கு அதிபதி ஒரு வேலைக்காரன், இப்படிப்பட்ட ஒரு பெரிய விசுவாசம் அவனுக்குள்ள இருந்தது பாரு. ஒரு வேலைக்காரனுக்காக வேண்டி ஆண்டவரிடத்துல என்ன செய்யறான் அந்த மனுஷன் வரான். ஆண்டவரிடத்துல வந்து தன் வேலைக்காரன் சுகமாவதை குறித்து சொல்லுகிறான். ஆண்டவரே, நீ ஒரு வார்த்தை சொன்னா என் வேலைக்காரன் என்ன செஞ்சிருவான், பிழைச்சிருவான் அப்படின்றாரு. நம்பிக்கையோடு அவன் வரான். அப்பதான் இயேசு பாக்குறாரு, அந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசத்தை அவர் பாக்குறாரு. அவன் இன்னொரு மனிதனுக்காக இவ்வளவு அன்பா, ஒரு வேலைக்காரன் மேல இவ்வளவு அன்பா அவன் செலுத்திட்டான். எந்த அளவுக்கு அந்த வேலைக்காரன் மேல அவன் அன்பு செலுத்தியிருந்தா அந்த வேலைக்காரனுக்காக இயேசுவிடத்துல வந்து அவன் சுகத்தை எதிர்பார்ப்பான். நல்லா யோசித்து பாருங்க. அப்போ அந்த அளவுக்கு அவன் வேலைக்காரன் மேல என்ன செஞ்சிருக்கிறான், அன்பு வைத்திருக்கிறான். நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும், என் வேலைக்காரன் என்ன செஞ்சிருவான். என்ன ஒரு விசுவாசம்! இப்படிதான் விசுவாசம் இருக்கணும். அப்பதான் ஆண்டவர் சொல்வாரு, யூதர்களுக்கு புத்தி வர்றதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி அந்த இடத்துல நடந்திருக்கும் என்பதை நான் நம்புறேன். அல்லேலூயா. இன்னைக்கும் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னாருன்னா உங்க வாழ்க்கை செழிப்பாயிரும், மாறும், நிச்சயமா மாறும். எல்லா சூழ்நிலையும் அவர் மாற்ற வல்லமை உள்ளவராக தான் இருக்கிறார். விசுவாசிக்கணுமா? நீங்க விசுவாசிக்கணும். அது மாத்திரமல்ல, அசுத்த ஆவி பிடித்த ஒரு வாலிபனை ஆண்டவரிடத்துல கொண்டு வராங்க. மார்க் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 17வது வசனத்தை 22வது வசனம் வரையிலும் இருக்கிறது. அதுல சுருக்கமாக 23வது வசனத்தை மாத்திரம் நம்ம படிச்சிருவோம். 23, 24 படிச்சிருவோம்.
இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும்,
நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும்.
ஆகும்.
ஏன்னா அசுத்த ஆவி பிடிச்ச ஒரு வாலிபனை சுமந்து கொண்டு வராங்க. அந்த அவங்க அப்பா பாருங்க, அவர் கேட்கிறாரு, அவங்க அந்த பையனுடைய நிலைமை பார்த்தோன்னா மோசமான ஒரு நிலைமை. 7வது வசனம் 17வது வசனத்திலிருந்து பாருங்க, 9:17.
அப்பொழுது ஜனக்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன்.
ம் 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 ஆ பாரு, எங்க அவனை பிடிச்சதோ அந்த இடத்துக்கு அவன் வந்தானா அங்கங்க அவன் என்ன செய்து அழகடிச்சு அவன் என்ன பண்ணுது.
அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது.
அடுத்து அப்படியே வாசித்துட்டு வாங்கம்மா.
அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான்.
அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்ல கடிச்சு சோர்ந்து போயிடறான். அதை பெத்தவ அந்த தகப்பன் பார்க்கும்போது அவருக்கு எவ்வளவு மனசு வலிச்சிருக்கோம் யோசித்து பாருங்க. ஒரு பிசாசு பிடித்த அந்த மனுஷனுடைய அவன் மகனுடைய அந்த சரீரத்துல காணப்படுகிற அந்த பலவீனத்தை பாருங்க. அடுத்தது, அதை துரத்தி விடும்படி உம்முடைய சூஷரிடத்துல கேட்டேன், சீஷர்களால் என்ன செய்யல, கூடாமல் போயிற்று என்றார்.
அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமற் போயிற்று என்றார். அவர் பிரதியுத்தரமாக, விசுவாசம் இல்லாத சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்?
ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசம் இல்லாத சந்ததியே எதுவரையில நான் உங்க கூட இருப்பேன் என்று சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு அடுத்த வசனம்,
எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாய் இருப்பேன்?
எதுவரையில பொறுமையா நான் இருப்பேன், அவனை என்னிடத்துல கொண்டு வாங்க என்றார்.
அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். அவனை அவனிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
அவனை ம் ம்
அவரை கண்டவுடனே அந்த ஆவி அவனை அலைக்கழித்தது.
ம் ம் ஆமென், ஹல்லேலூயா.
அவன் தரையிலே விழுந்து நுரை தள்ளி புரண்டான்.
அந்த தகப்பனுடைய இருதயத்தை பாருங்க. ஆண்டவரிடத்துல அந்த 24வது வசனம் தான் நமக்கு ரொம்ப பிடித்தமான வசனம். வாசிங்க.
உடனே பிள்ளையின் தகப்பன்,
உடனே பிள்ளையின் தகப்பன் ஆண்டவர் கேட்பாரு, நீ விசுவாசிக்கிறப்பா, நீ விசுவாசிக்கிறனா என்ன கூடும் அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர்.
விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே,
அதுக்கு உடனே அவன் சொல்றான், உடனே பிள்ளையின் தகப்பன் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவ்விசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு என்ன பண்ணானா சொன்னான்.
என் அவ்விசுவாசம் நீங்கும்படி.
அவன் ஒத்துக்கொண்டான். அவன் அவ்விசுவாசியா இருக்கிறதுனால தான் அந்த சீஷர்களால கூட சுகத்தை கொடுக்க முடியல. ஆமென். ஒரு விசுவாசி நம்பிக்கையோட வந்தாதாங்க விடுதலை. நம்பிக்கை இல்லை அப்படின்னா விடுதலை என்ன செய்யாது, கிடைக்காது. அப்போ இவனுக்குள்ள என்ன இல்லை, அவரு ஒத்துக்கிறாரு, எனக்குள்ள என்ன இல்லை. ஆண்டவர் கேட்கிறாரு, நீ விசுவாசிக்கிறியாப்பான்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய அவ்விசுவாசம் நீங்கும்படி என்ன பண்ணுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. இன்னைக்கு நிறைய பேர் நீங்க ஆண்டவரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன் தான், ஆனா எனக்குள்ள என்ன இருக்குது, அவ்விசுவாசம் இருக்குது, எனக்குள்ள விசுவாசம் இல்லை, நான் சோர்ந்து போயிடுறேன். நீங்க ஆண்டவரிடத்துல கேட்கணும். தேவனுடைய சித்தத்தை ஆழமாக அறிந்து கொண்டவர்கள் விசுவாசத்தோடு நிக்கணும். ஈவாக கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த விசுவாசத்தை நீங்க கையில பிடிச்சீங்கன்னா கர்த்தர் உங்க தேவைகள் எல்லாம் என்ன பண்ணுவாரு, சந்திப்பார். அவ்விசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யுங்கன்னு அவனுக்கு கேட்டான். உடனே ஆண்டவர் என்ன பண்ணார், அவனுக்கு உதவி செய்தாரா இல்லையா? வாசிங்கம்மா. அப்பொழுது ம்
அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே,
ம் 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 ஊமையும் செவிட்டுமான ஆவியே இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள்ள என்ன செய்யாத, போகாதே என்று கட்டளை இட்டுட்டார்.
இவனை விட்டு
ஹல்லேலூயா. விசுவாசம், விசுவாசிங்க. நீங்க விசுவாசிக்கும் பொழுது அந்த அசுத்த ஆவிகள் கூட உங்களை விட்டு என்ன செஞ்சிடும், விலகிடும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, அந்த விசுவாசம் நம்மளுக்குள்ள, இந்த 100க்கு அதிபதிக்குள்ள இருக்கிற விசுவாசம் நம்மளுக்குள்ள என்ன செய்யணும், இருக்கிற. ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் என்ன செய்வான், சுஸ்தமாயிட. நீங்க வரணும்னு அவசியமே, நீங்க வர வேண்டாம்ப்பா. நீங்க வர்றதுக்கு, ஏன்னா அவன் சாதாரணமா சொல்லல, ஆண்டவரே நீங்க வர்றது என் வீட்டுல உங்க கால் படுவதற்கு நான் தகுதியானவன் அல்ல, அந்த அளவுக்கு நான் பரிசுத்தவான் அல்ல, அதனால ஒரு வார்த்தை சொன்னாவே போதும் அப்படின்னா அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள என்ன செய்யணும், வரணும். அது மாத்திரமல்ல, இந்த தகப்பன் தன்னுடைய மகனுக்காக வருகிறார். மகனுடைய இடத்துல அவர் வராரு. ஆண்டவர் கேட்கும் போது சொல்றாரு, நீ விசுவாசிக்கிறியா? ஆண்டவரே நான் அவ்விசுவாசிதான். முதல்ல எனக்குள்ள அந்த அவ்விசுவாசத்தை என்ன பண்ணிடுங்க, எடுத்து போட்டுருங்க. இந்த அவ்விசுவாசி என்னை விட்டு முதல்ல என்ன பண்ணட்டும், நீங்கட்டும் அப்படின்றாரு. உடனே ஆண்டவர் பாருங்க, அவனை மகனை தொட்டு சுகப்படுத்துறார். அந்த பிசாசு விரட்டி அடிக்கிறார் ஆண்டவர். உங்களுக்குள்ள அவ்விசுவாசம் இருக்கிற வரையிலும் உங்களை பிடிச்ச பிசாசு போகாது. அவ்விசுவாசத்தை தூக்கி போடுங்க, உங்களுக்குள்ள கர்த்தர் அற்புதமான காரியத்தை என்ன பண்ணுவாரு, செய்வார். ஆமென். மார்க் 11:22.
இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள்.
தேவனிடத்துல விசுவாசம் உள்ளவளாய் இருங்க.
எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி, தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்துல தள்ளுண்டு போ என்று சொல்லி ம் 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 ஆமென். ஆண்டவர் சொல்வாரு, நீ விசுவாசி, அவ்விசுவாச இராம நீ விசுவாசத்தோடு நீ ஒரு வார்த்தை சொன்னனா அது என்ன செய்யும், நடக்கும், நடக்கும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்ல, சில வேளைகளில நமக்கு சில காரியங்கள் தாமதமா நடக்கும், சிலது நம்மளுக்கு உடனே நடக்கும். அப்ப உடனே நடக்குது என்றாலும் அவருடைய சித்தம்தான். தாமதமா நடக்குதுனால ஏதோ ஒன்று ஆண்டவர் நமக்கு என்ன பண்ண போறாரு, தாமதமா செய்ய போறார். ஆனா நம்மளை கைவிடவே மாட்டார். ஒரு காரியத்தை லேட்டா நம்ம பெற்றுக்கொள்றோம் அப்படின்னா அது நல்லதுக்குன்னு நம்ம என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ளணும். அதுதான் தேவன் விரும்புகிற காரியம். அதனால விசுவாசிக்கல, தேவனிடத்துல விசுவாசம் உள்ளவளாக நாம சில நேரங்களில் கேட்கும் பொழுது விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் என்ன செய்யும், கூடும். பாருங்க, இந்த அம்மாவுடைய விசுவாசத்தை பாருங்க, ஒரு பெரும்பாடு உள்ள ஸ்திரீயுடைய விசுவாசத்தை பாருங்க. மார்க் மத்தேயு சுவிசேஷம் 9வது அதிகாரம் 20வது வசனம் வாசிங்க.
12 வருஷமாய்
அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ
பெரும்பாலுள்ள ஒரு ஸ்திரீ, நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால்.
பாருங்க, 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ. ஆனா அந்த அம்மாவுக்குள்ள என்ன இருந்தது? விசுவாசம் இருந்தது. சுகத்தை 12 வருஷம் அவங்க செலவழித்துட்டாங்க, காசெல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. ஆனா அவரை நம்பி வராங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டவரே வஸ்திரத்தை தொட்டால் சொஸ்தமாவேன் என்று தன் உள்ளத்துல எண்ணிக்கொண்டு அவ என்ன செய்யறா? பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை என்ன பண்றா? தொட்டாள். ஹல்லேலூயா. இயேசு திரும்பி பார்த்து, மகளே திடன் கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அந்த நேரம் முதல் அந்த ஸ்திரீ சொஸ்தமானாள். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு போனதெல்லாம் போட்டு 12 வருஷம் இருந்து ஆஸ்தி எல்லாம் போயிடுச்சு, செலவாயிடுது, எல்லாம் போயிடுச்சு. ஆனா ஆண்டவரிடத்துல விசுவாசத்தோடு வர, ஆண்டவரே உங்களுடைய வஸ்திரத்தை நான் தொட்டுட்டேன்னா எனக்கு சுகம் என்ன செஞ்சிடும், கிடைச்சிரும் நம்பிக்கையோட வரா. அந்த நம்பிக்கை நமக்கு வரணும். நம்பிக்கையோடு வந்து தொட்டதுனாலதான் சுகத்தை பெற்றுக்கொண்டாள். இயேசு திரும்பி பார்த்து சொல்றார், மகளே நீ என்ன பண்ணு, திடன் கொள், திடன் கொள், பயப்படாத, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அந்த நேரம் முதல் அவருடைய பெரும்பாடு நின்று விட்டது. பரிபூர்ண சுகத்தை கொடுத்த அதே வல்லமை உள்ள ஆண்டவர் இன்றைக்கும் உங்க வாழ்க்கையிலே அவர் அற்புதம் செய்ய காத்திருக்கிறார். நீ விசுவாசித்தா இப்பொழுது உன் படுக்க மாறிடும். நீ நம்பி வா. என் அருமையான கர்த்தருடைய ஜனமே, அவருடைய பாதத்துல நீங்க நிற்பீலானால், விசுவாசத்தோடு நிற்பீலானால் உன் படுக்கையை மாற்ற அவர் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். அப்போஸ்தலர் புஸ்தகம் 3வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து வாசித்து பாருங்க. அப்போஸ்தலர் 3வது அதிகாரம் 1வது வசனம் வாசிங்கம்மா.
ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே.
ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே யோவானு தேவாலயத்துக்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலே இருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கையில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவர் அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கும் பொழுது பேதுரு யோவான் அவனை கண்டு பிச்சை கேட்டார். பேதுரு யோவான் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றார். அவன் அவர்களிடத்திலே ஏதாகிலும் கிடைக்கும் என்று என்ன செய்தார்? எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். ஐயோ பரவாயில்லையே, பிச்சைக்காரன் சொல்றாரு, பேதுரு யோவான சொல்லிட்டாங்களே எங்களை நோக்கி பார். அவர் கேட்டார், பரவாயில்ல பெரிய காசு நமக்கு என்ன செய்வாரு, கொடுப்பார் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, அவர் அண்ணாந்து பாக்குறாரு. ஆனா அங்க என்ன நடந்தது பாருங்க. அப்பொழுது பேதுரு, வெள்ளி பொண்ணு என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொன்னார். அல்லேலூயா.
போதும், நீ பிச்சை எடுத்ததெல்லாம் போதும், நீ பிச்சையை கேட்டுட்டு இருக்காத, வெள்ளிய பொண்ணு என்கிட்ட கிடையாது, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால எழுந்து என்ன செய், நட என்று சொன்னார். நடந்தானா? அவன் குதித்து எழுந்து நின்று நடந்து நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவரோடு கூட தேவாலயத்துக்குள்ள பிரவேசித்தான். அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, அற்புதங்களை செய்தவர். அவன் அற்புத சுகத்துக்காக அவன் வரவில்லை, சுகத்தை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் பார்த்ததெல்லாம் என்னது? பிச்சை. காசு கொடுப்பாங்களா, பிச்சை போடுவாங்களான்னு எதிர்பார்த்தா. ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு. சீஷர்கள் சொன்னாங்க, பேதுரு யோவான சொல்றாங்க, என்னை பார், எங்களிடத்துல காசு கொடுக்க முடியாது, ஆனால் ஒன்று, அந்த வார்த்தை, அவருடைய வாயில் வல்லமை உள்ள வார்த்தை, இயேசு கிறிஸ்து என்ற வல்லமுள்ள வார்த்தை, அந்த வார்த்தையினால நீ எழுந்து என்ன செய், நட என்று சொன்ன அடுத்த செகண்ட் அவன் எழுந்து என்ன செய்தான்? நடந்தான், குதித்தான். என்ன ஒரு சந்தோஷம் அவனுக்குள்ள. தாயின் வயிற்றிலிருந்தே அவன் எப்படி இருக்கிறானா? சப்பானியா இருக்கிறான். பிறந்ததே பிறப்பிலே சப்பானியா பிறந்துட்டான். எங்களிடத்துல ஒன்றுமில்லை, ஆனா விசுவாசிக்கிறியா? விசுவாசத்தோடு அவர்கள் சொல்றாங்க. அந்த விசுவாசம் தாங்க இன்னைக்கு அந்த வார்த்தை உங்க நாவில ஆண்டவர் வைக்கிறார், உங்க நாவில வைக்கிறார். நீங்க விசுவாசிக்கணும். இது நடக்கும்னு சொல்லுங்க, இது நடக்கும், இந்த காரியம் நடக்கும், இந்த அற்புதம் எனக்கு நடக்கும், என் குடும்பத்துல இது நடக்கும், இந்த வருஷம் நடக்கும், நீ சந்தேகப்படாத, நீ சோர்ந்து போகாத அப்படின்னு உங்க நாவினால அறிக்கை நீங்க செய்யணும். நீங்க அவிசுவாசியா என்ன பண்ணக்கூடாது, இருக்கவே கூடாது. அப்ப அவர் சொல்லிட்டாரு, அவன் உடனே அவன் என்ன செய்தான், வலது கையை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் என்ன ஆயிடுச்சான், கரடுகளும் பலன் அடைந்துடுச்சு. மடங்கியிருந்த அந்த நரம்புகள், மடக்கப்பட்ட அந்த நரம்புகள் பலன் அடைந்து விட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலனை கொடுக்கிற ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார். சுகமளிக்கிற ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறார். நீ விசுவாசிக்கிறியா? விசுவாசிக்கிறியா தேவ ஜனமே? அந்த ஆண்டவர் பார்த்து சொன்னார், நீ விசுவாசித்தா அந்த அத்தி மரம் எப்படி ஆயிடுச்சு, பட்டு போயிடுச்சு. அதே மாதிரி ஆண்டவர் நீ நம்பனா, நீ நம்பனா, நீ விசுவாசித்தா உன் வாழ்க்கையில அற்புதங்களை என்ன பண்ணுவார் ஆண்டவர்? அசாதாரணமான காரியத்தை உன் வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் செய்வார். நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசத்தை கண்டு ஆண்டவர் ஆச்சரியப்பட்டார். ஐயோ, யூதர்களுக்குள்ள என்ன இல்லை, இந்த விசுவாசம் இல்லையே. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இல்லாத விசுவாசம் ஒரு புதிய ஆத்துமாக்களுக்கு இருக்கிறது.
கர்த்தர் செய்வார் என்று நம்பிக்கையோடு வருகிறார்கள். ஆனா இன்னைக்கு பூர்வ பல பல வருடங்களாக கிறிஸ்தவ ஜீவியத்தை செய்யற நமக்குள்ளதான் என்ன இல்லை? விசுவாசம் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசி. அந்த 100க்கு அதிபதியுடைய விசுவாசத்தை கண்டு, இப்படிப்பட்ட பெரிய விசுவாசம் அவனுக்குள்ள இருந்ததை கண்டு கர்த்தர் ஆச்சரியப்பட்டார். அந்த அளவில யூதரிடத்துல யாருக்கிட்டே இல்லையே இப்படிப்பட்ட விசுவாசம் இருக்குதேன்னு சொல்லி கர்த்தர் ஆச்சரியப்பட்டார் அல்லவா? அப்படிப்பட்டதான விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்க வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். அந்த விசுவாசத்தோடு நீங்க இந்த வருஷத்தை பயணம் செய்யுங்க. கர்த்தர் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே கூடும். அதே மாதிரி சொல்றார், அசுத்த ஆவி பிடிச்ச மனுஷனை தூக்கிட்டு வராங்க. அவர் சொல்றார், ஆண்டவரே, ஆண்டவரே கேட்கறதுக்கு பதில் கொடுக்கிறார். நான் என்ன பண்றேன்? அவ்விசுவாசியா இருக்கிறேன். எனக்குள்ள முதலாவது அந்த அவ்விசுவாசத்தை என்ன பண்ணிடுங்க, எடுத்து போட்டுருங்க, எடுத்து போடுங்கப்பா. என்னை விட்டு அந்த சந்தேகம் என்னை விட்டு போட்டோம். உடனே ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்கிறார். அவனுக்குள்ள இருக்கிற அந்த சந்தேக ஆவி போய்விட்டது. ஈவாக கர்த்தர் நல்ல விசுவாசத்தை அவனுக்கு கொடுத்து அவனுடைய பிள்ளையை தொட்டு சுகப்படுத்திட்டார் ஆண்டவர். அது மாத்திரமல்ல, தேவனிடத்துல விசுவாசமா இருங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். வெட்கப்படுத்தாத தேவன் நம் நடுவில இருக்கிறார். உங்களை அற்புதமான காரியத்தை செய்வார். ஒருவேளை இந்த நேரத்துல அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ சொன்னா, காசெல்லாம் தீர்ந்து போய் விட்டது. ஆனால் அவளுடைய நம்பிக்கை கர்த்தர் மேலே அவள் வைத்ததுனால அந்த ஓரத்தை தொட்டா கூட, அவர் ஓரத்தை தொட்ட சுகம் கிடைக்கும் நம்பி வந்தா, கர்த்தர் தொட்டா ஆண்டவர் அவளை தொட்டு சுகப்படுத்திட்டார். ஆமென். அது மாத்திரமல்ல, கடுகளவு விசுவாசம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் நீங்க என்ன காரியத்தை சொன்னாலும், மலையை பார்த்து சமுத்திரத்தில் ஆழத்துல போன்னு சொன்னா கூட அது என்ன செஞ்சிடமா போயிரும். கடுகளவு விசுவாசம் நமக்கு வேணும். சப்பானி பிச்சை கேட்க வந்த அந்த சப்பானியை பார்த்து ஆண்டவர் அந்த சீஷர்கள் சொன்னாங்க, பேதுரும் யோவானும், என்கிட்ட வெள்ளிய பொண்ணும் இல்லை, இப்போ உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு என்கிட்ட வெள்ளியும் இல்லை பொண்ணு இல்லை, ஆனா ஒன்று இருக்கிறது, ஆண்டவருடைய நாமம் இருக்கிறது. அவருடைய நாமத்தை சொல்ற இயேசுடைய நாமத்தினால எழுந்து என்ன செய், நட என்று சொன்னார். அவன் எழுந்து என்ன செய்தான்? நடந்தான், குதித்தான், துள்ளிட்டான். ஒரு அற்புதம் நடந்துச்சு. அதே அற்புதம் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இப்பொழுது அமைதியா இருக்காதீங்க. உங்களை எழுந்து துள்ளி குதிக்கக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது. நீங்க நம்பணும், விசுவாசிக்கணும். மார்க் எழுதின சுவிசேஷம் 16, 17, 18 அவ்வளவுதான் சொல்லுது. பிணியாளுக்கு மேல கைகளை வைக்கும் பொழுது கர்த்தர் அற்புத சுகத்தை என்ன பண்ணுவாரா? தருவார். ஜெபம் செய்வோமா? ஆண்டவருடைய பாதத்துல விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்கிறார். மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் ஆவியானவரே, இந்த நல்ல கால வேளையை உம்முடைய கரத்தில் நாங்களுக்கு கொடுக்கிறோப்பா. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்க பேசியிருக்கிறீங்க ஆண்டவரே, நான் அல்ல ஆண்டவரே, எங்களுடைய நினைவுகளையும் ஏக்கம் பாரங்கள் அனைத்தையுமே நீ அறிந்த தேவன், உங்களுக்கு மறைவானது எதுவுமே கிடையாது.
நீர் கொடுத்த வார்த்தையை உம்முடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வருஷத்தில் உம்முடைய பிள்ளைங்க விசுவாசத்தில் முன்னேறி செல்லட்டும், விசுவாசத்தோடு இருக்கட்டும். உடைய குடும்ப சூழ்நிலையெல்லாம் மாற்றிடுங்க. எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. நான் மீண்டும் ஜெபிக்கிறேன். எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதி, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிங்க, எங்கள் மக்களை ஆசீர்வதிங்க. எந்த குறையோடு யாரும் இருக்கக்கூடாது ஆண்டவரே. எந்த விதமான குறைவுகளாக இருந்தாலும் அதை நிறைவாக்கி ஆசீர்வதித்து ஆண்டவரே, இந்த கடன் என்ற ஒரு சாபம் யார் வீட்டிலையும் இருக்கக்கூடாது ஆண்டவரே. அந்த சாபத்தை முற்றிலுமாக எடுத்து போட்டுருங்க ஆண்டவரே. ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு வீட்லேயும் கொடுத்துருங்கப்பா. வீடுகளில் ஜெபிக்க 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 கிருபை பெருகணும் ஆண்டவரே. கிருபை பெருகணும், வரங்கள் பெருகணும், வல்லமைகள் பெருகணும், ஆசீர்வாதங்கள் பெருகணும். கடைசி காலத்துக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம் ஆண்டவரே. இன்னும் 5 மாசத்துக்குள்ளே என்ன நடக்குனே தெரியாது. அண்ட் எது வேணாலும் நடக்கலாம் சுவாமி. ஆனாலும் கர்த்தருடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்குறப்பா. உங்கள் பிள்ளைங்க விசுவாசத்தோடு நிற்க கர்த்தர் அற்புதமான காரியங்களை செய்யும். உங்களுடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொருவரும் விசுவாசித்து ஜெயம் எடுக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.